ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க Vaththa kuzhambu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒன்றரை ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் தனியா, சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன். இது கூடவே காஞ்ச மிளகாய் ரெண்டு வச்சு நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்து பொடி பண்ணணும், அதனால் வறுத்துக்கலாம். ரொம்ப தீ அதிகமாக வைக்காமல் சிம்மில் வச்சு கலர் மாறினோடனே நம்ம எடுத்துக்கலாம். அது கூடவே அரிசி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்பு திக்னஸ் கொடுக்கும், அதுக்காகத்தான் அரிசி சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு அரைச்சிக்கலாம், நல்லா பவுடர் மாதிரி. இப்போது ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். வத்த குழம்புக்கு எண்ணெய் அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும், அதுக்காக தான். கடுகு போட்டுக்கலாம், வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம், சீரகம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். நூறு கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கணும். வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம்.
நான் மீடியம் சைஸ் தக்காளி மூணு எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை அதில் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தனியாத்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது நல்லா கொதி வரட்டும். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து பவுடர் பண்ணி வச்சோம்ல, அந்த பொடி ஒரு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ மண் தக்காளி வத்தலை எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து லைட்டாக வறுத்துட்டு குழம்புல சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெல்லம் அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு ஒரு நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்ததும் இறக்குனிங்கன்னா சூப்பரான Vaththa kuzhambu ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.